சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க. பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
சரி இப்ப நான் அப்படிங்கிறா. ஐயோ டேய், மாடு பக்கத்துல போவாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ஆமா அண்ணே, மெதுவானே மெதுவானே.
பெண்களுக்கான நான்கு கிலோமீட்டர் ஓட்டத்தை கடந்து நிறைவு செய்த அனைவருக்கும்
போடுறேன் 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 போடு. அண்ணே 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 வந்துட்டு இருக்கானே வந்துட்டு இருக்கானே.
தம்பி மெதுவா ஓடிவா, அப்பதான் ரீச் பண்ண முடியும். மெதுவா ஓடியா தான் கடைசி வரை வெளியே வர முடியும். வேகமா ஓடுறது புத்திசாலித்தனம் கிடையாது. இந்த டூ யாருப்பா? இந்த டூ யாரு?
அண்ணே ஓரம் கட்டி நிப்பாட்டி.
மெதுவா வந்தா தான் நீங்க தொட வேண்டிய பந்தை எல்கையை தொட முடியும். மெதுவா ஓடி வந்தா தான் நீங்க தொட வேண்டிய எல்கையை தொட முடியும். தற்போது நடைபெற்று இருக்கின்ற சுற்று ஆண்களுக்கான ஐந்து கிலோமீட்டர் தொடர் ஓட்ட போட்டி.
டேய் கார்த்தி, டேய் இனிமே பூரா ஓடியாந்துருவேன். இப்போ பூரா பேர் ஓடியாந்துருவேன்.
அந்த எல்லா பணி என்ன ப்ரொஃபஷனலாக போய்கிட்டு இருக்காப்ல.
ஏய் இந்த வேலை
யாரு இவரா?
பிரசாத் மச்சான், பிரசாத் இருக்காப்ல மச்சான் வா
ஆ ஆ ஆ சரிண்ணே.
பிரசாத் மச்சான்.
சரி மெதுவா அப்படியே போனேன் ஓரத்தில் எடுத்துட்டேன்.
ஆ வாம்பட்டி, ஆ வாக்கா இருடா. ரைட்டு ரைட்டு போயிடுறது ரெண்டு பேரு. மாடு இருக்குப்பா, மாடு இருக்குது.
என்னண்ணே?
காசு போயிட்டான் அவனே, அவர் தோட்டாளி போயிட்டான் முன்னாடி. என்ன அடிவாரம் போச்சு, விளக்கு குறைஞ்சிருச்சு. காரி போயிட்டாங்க முன்னாடி.
தம்பி எந்த ஊரு?
ஐந்து கிலோமீட்டர் போட்டியிலே
வாடிப்பட்டி.
மதுரை மாவட்டம். நீங்க அப்ப இப்போ நீங்க எந்த ஊரு?
அண்ணே எந்த ஊர்ண்ணே?
ஐநூத்தி நாற்பத்தொம்போது.
முதல் பரிசுக்காக ராமநாதபுரம் மாவட்டம்
வானே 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 வானே.
கார்த்தி அடிச்சு கொடுங்க.
வேமா போய் வேமா போய்.
ஓடி வர ஓட்டாடி குறைஞ்சிட்டாப்ல.
ஆ போட்டுண்ணே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆறாவது சுற்று விளையாட்டு போட்டி ஆறு கிலோமீட்டர் விளையாட்டு போட்டியிலே
ரைட்டில் அப்படியே அப்படியே அவங்க ரைட்லேயே போய்க்கங்கண்ணே. மெதுவாண்ணே.
தம்பி எந்த ஊரு?
ஐந்து கிலோமீட்டருக்கான விளையாட்டு
பள்ளத்தூரா?
கொத்தரி கொத்தரி.
சரியா? நாகராஜ்
ஆமாம்.
ராமர் முதலாவதாக. அண்ணே ஓரமா நின்று போனே நின்று போனே நின்று போனே நின்று போனே.
வா.
ம் போடுண்ணே.
அண்ணே இந்த டூ வீலர்ல யாருமே கேமரா வண்டியை தவிர மற்ற
நீங்க சரவணன், நீங்க எந்த ஊரு? ஆ ஓலக்குடிப்பட்டியா?
அது எங்கண்ணே இருக்கு?
தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சுற்று ஆறாவது சுற்று.
சின்ன ஓலக்குடிப்பட்டி.
ஆண்களுக்கான ஐந்து கிலோமீட்டர் ஆறாவது சுற்று விளையாட்டு போட்டி.
போடணே.
ஓவா. ஒரு சரவணன், அது என்ன ஒரு
அவர் கொத்தரி பேர் தெரியலையே.
சரி பேரு?
ஆண்களுக்கான ஆறாவது சுற்று ஐந்து கிலோமீட்டருக்கான நடைபெற்ற போட்டியிலே தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் ராமநாதபுரம் ராமர் ஐநூத்தி எண்பத்தி எட்டு எண் கொண்ட ராமர் முதலாவதாக
மெதுவானே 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 மெதுவானே.
ரெண்டாவது வந்து ரெண்டாவது சின்ன
இருநூத்தி எண்பத்தி எட்டு
சின்ன ஓ
ஓலக்குடிப்பட்டி,
சின்ன ஓலைக்குடிப்பட்டு இரண்டாவதாக,
மூணாவது கொத்தரி. கொத்தரி நாகராஜ்.
மூன்றாவது கொத்தடி, காரைக்குடி அருகில் உள்ள கொத்தடி. இந்த சைடுல ஒரு டூ வீலர் கூட அப்படியே நின்றுங்க, கூட வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. தற்சமயம் முதலாவதாக ராமர் ராமநாதபுரம் மாவட்டம் முதலாவதாக, இரண்டாவதாக சின்ன ஓலைக்குடிப்பட்டி, மூன்றாவது பள்ளத்தூர் கொத்தடி. கொத்தடி கொத்தரி
அண்ணே அப்படியே விட்டுருவோம்ண்ணே.
கொத்தரி
ஆமா ஆமா.
போட்டுமே.
ஆமாம்,
ஏ அந்த டூ வீலர் யாருப்பா? இரண்டாவது சரவணன் சின்ன ஓலைக்குடிப்பட்டி.
எனக்கு கால் நல்லா இருந்தால் நானே ஓட ஆரம்பிச்சிருப்பேன்.
தான் ஓடிடுவார்னு நினைக்கிறேன்.
சின்ன ஓலைக்குடிப்பட்டி
எனக்கு கால் கால் நல்லா இருந்தால் நானே ஓடிடுவேன். எனக்கு தான் வலது காலில் ஜவ்வு போச்சே.
தற்சமயம் நடக்கும் ஆறாவது சுற்று
ஆள் போயிருச்சு. முன்னாடி ரெண்டு பேர் போயிருக்கு.
எங்க போனாலும் டூ வீலர் தானே. ஆத்தாடி, பந்தயம் நாள் டூ வீலரு, மஞ்சள் நாள் டூ வீலரு, மாரத்தான் நாள் டூ வீலர்.
போராத்தனால் ஆஹா, அவனே ஓட்டாளி பின்னாடி வந்தாப்புல. ரொம்ப சங்கடமா இருக்கு.
ஓடிக்கிட்டே இருக்கட்டும் பத்து பரிசுல.
ஆறு படலாம் ஐயா.
ம்
ஆ
ஆமா.
ஆ
ஆ போட்டேன்
ஆ என்னாச்சு? அப்படியே என்னாச்சு?
போட்டேன் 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 போட்டேன். மெதுவா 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 ஒவ்வொருத்தரா வரட்டும்.
ஆ வர என்னாச்சு?
ஆ போட்டேன்.
ஐயா எந்த ஊர்யா?
மேலூர்.
அட்வர்டைஸ்மெண்ட் அதிகமாக இருக்குல்ல.
ஆமாங்க, அப்படிதான் இருக்கணும். வரணும்ல. இப்போ மாடு மட்டும் எந்தெந்த ஊர்ல இருந்து கொண்டு வர சொல்றிய?
வா
ஆ போட்டேனே.
வா.
ஆ போட்டேனே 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 போட்டேன். போனேன் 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 முதல் ஆள்.
இந்த டூ வீலர் உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க வீட்டுக்காரலாம் ரைட் ரைட் சாரிப்பா.
சரி போட்டேனே, அவர் போட்டேன்.
வாங்க வாங்க வாங்க, தொட்டூர்
கொஞ்சம் போவா? ஆ, நிற்க நிற்கட்டேன், நம்ம ஓரமாக நிற்போம், அப்படியே ஓரமாக நில்லுங்க.
போட்டி ஆர்கனைஸ் பண்ணி நடத்துறது சரவணமாமா.
அவர் போட்டோம்.
ஆனா இந்த வண்டி தான் நின்று போகணும். மதுவும் புகையும் மக்களுக்கு பகை, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். மக்களிடம் விழிப்புணர்வுக்காக நடைபெறுகின்ற ஆண்களுக்கான ஆறாவது சுற்று தொடர் ஓட்ட போட்டியிலே முதலாவதாக ராமர் ராமநாதபுரம், இரண்டாவதாக சரவணன் சின்ன ஓலைக்குடிப்பட்டி, மூன்றாவதாக மணிகண்டன்
கொத்தரி
அவரே நின்ட்டாப்ல. இல்லை
இல்லை, இந்த ஊரில் ரிசல்ட் கிடக்கு இந்த மூணு பேரை.
நான்காவது கோட்டையூர், ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு பாகை நகரம்பட்டியா.
ஏன்னா
கடுமையான போராட்டம். இந்த டூ பூரா கொஞ்சம் நில்லுங்க. தம்பி நல்லா சொல்றேன், நின்னுக்குங்க.
நீ எடுனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. நான் குறுக்க வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. அண்ணே அங்கே டூ வீலர் டூ வீலர் போங்க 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 போங்க.
வந்தானே
யாருக்கு இங்கே கத்துறாய?
இந்த பானுக்கு போய் ஒருத்தன் வரேன். இந்த ஊரில் கேட்டுக்கிட்டு என்ன இரநூத்தி ஐம்பத்தஞ்சு என்னன்னு கேட்டுக்கிட்டு எட்டாயிரம் ஏ ஓ முடியல.
ஆ
அப்புறம் எட்டாயிரம் சைக்கிள் ஓட்டு போறியா? ஆமா.
இந்தா அந்த அவர் திரும்ப போகணும். பொறுமையா பொறுமையா பொறுமையா.
ஏய் ஏய் சைக்கிள் ஏறாத, சைக்கிள் ஏறாத.
அண்ணே போடுறேன்.
பின்னாடி பின்னாடி ஒருத்தர் வராரியா? வடியா வடியா.
வா வா.
ஆ ஆ இருங்கண்ணே இருங்க. உடுப்பாட்டி விட்றாங்களே அந்த பையனை.
ஏய், பைக்ல ஏற்றாதே, பிச்சை விட மிச்சாதடா. தம்பி பேரு?
பேர் முனீஸ்வரன். எந்த ஊரியா? வாடிப்பட்டி மதுரை. ஆ ஓகே.
ஆமா, பாடி பிடிச்சியோ
ம்
கண்டு கவனி சொல்லுவோம்.
ஆ ஓகேண்ணே. ஒன்று இவர் ஒன்று.
வா.
ஆ போடுண்ணே. வா
டேய் ஓடுறா திரே.
வாடிப்பட்டி முனீஸ்வரன்.
ஏ எந்த ஊரு? மூணு பேருமே?
மேலே வளவு. பேர்ண்ணே? மலைச்சாமி.
ஏ மூணு பேருமே ஒரே ஊரா?
காரைக்குடி. பேர்ண்ணே? நிதிஷன். அண்ணே உங்கள் பேர்ண்ணே? எந்த ஊர்ண்ணே? சிவகாசி. ஆ ஓகேண்ணே.
சுவாசி.
மேலவளவு காரைக்குடி, அவர் சிவகாசி.
ஆ அவன் அவன் அவன்
மலைச்சாமி நிதிஷன், அவர் பேர் ராஜா.
ஊரை மொத்தம் சொன்ன போதும்.
எதுவாண்ணே முதல்?
வேலை வளவு காரைக்குடி பள்ளம் இது சிவாசியா?
ஆ ஆமாம் போட்டண்ணே. முதல் போயிடும்.
வா.
ஆ முதல் போயிடும்.
பாகனேரியா, சிவகங்கையா?
ரெண்டாவது
தற்சமயம் முதலாவதாக, மூன்றாவது சிவகாசி,
நாலாவது காரைக்குடி, அஞ்சாவது மேல,
நான்காவது பரிசு காரைக்குடி. வேன் போட்டுமே.
ஐந்தாவது மேல வளவு.
முதலாவதாக ராமர் ராமநாதபுரம், இரண்டாவதாக சரவணன் சின்ன ஓலைக்குடிப்பட்டி, மூன்றாவதாக சிவகாசி, நான்காவதாக காரைக்குடி, ஐந்தாவதாக மேலவளவு. மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? மதுவும் புகையும் மக்களுக்கு பகை. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். மக்களிடம் விழிப்புணர்வுக்காக நடைபெறுகின்ற ஆறாவது சுற்று ஐந்து கிலோமீட்டருக்கான தொடர் ஓட்ட போட்டியிலே தற்சமயம் முதலாவதாக ராமர் ராமநாதபுரம், இரண்டாவதாக சரவணன் சின்ன ஓலைக்குடிப்பட்டி, மூன்றாவதாக சிவகாசி, நான்காவதாக காரைக்குடி, ஐந்தாவதாக மேலவளவு, ஆறாவதாக வாடிப்பட்டி. ஐந்து ஆறு. ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மூன்றாவது சிவ விருதுநகர் மாவட்டமா, நான்காவது மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ஆறா ஐந்தாவது மதுரை மாவட்டமா?
அண்ணே இவர்லே அண்ணே இவரை கொண்டு எலியில விட்டுட்டு திரும்பி வருவோம்.
தற்சமயம் ஆறாவது சுற்று ஐந்து கிலோமீட்டருக்கான ஆண்களுக்கான தொடர் ஓட்ட போட்டியிலே முதலாவதாக ராமர் ராமநாதபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக சரவணன் சின்ன ஓலைக்குடிப்பட்டி, மூன்றாவதாக சிவகாசி, நான்காவது காரைக்குடி, ஐந்தாவது மேலவளவு, ஆறாவதாக வாடிப்பட்டி.
அண்ணே அண்ணே பார்த்துனே அவர் வர்றாருண்ணே. போடுனே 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 போடுனே. அண்ணே அவரை முன்னாடி விடுங்கண்ணே.
தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆறாவது சுற்று ஐந்து கிலோமீட்டருக்கான ஆண்களுக்கான தொடர் ஓட்ட போட்டியிலே முதலாவதாக ராமர் ராமநாதபுரம், இரண்டாவதாக சரவணன் சின்ன ஓலைக்குடிப்பட்டி, மூன்றாவதாக சிவகாசி, நான்காவதாக காரைக்குடி, ஐந்தாவது மேலவளவு, ஆறாவது வாடிப்பட்டி. மதுவும் புகையும் மக்களுக்கு பகை. மழை பெறுவோம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். மக்களிடம் விழிப்புணர்வுக்காக நடைபெறுகின்ற தொடர் ஓட்ட போட்டியிலே தற்சமயம் ஆறாவது சுற்று ஐந்து கிலோமீட்டர் ஆண்களுக்கான ஆறாவது சுற்று தொடர் ஓட்ட போட்டியிலே முதலாவதாக ராமர் ராமநாதபுரம், இரண்டாவது பரிசுக்காக சரவணன் சின்ன ஓலைக்குடிப்பட்டி, மூன்றாவது பரிசிற்கு சிவகாசி, நான்காவது பரிசுக்கு காரைக்குடி, ஐந்தாவது பரிசு மேலவளவு, ஆறாவது பரிசு வாடிப்பட்டி. முதல் பரிசு ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவது பரிசு சிவகங்கை மாவட்டம், மூன்றாவது பரிசு காரைக்குடி சிவகங்கை மாவட்டம், சிவகாசி திருத்தங்கை மாவட்டம், நான்காவது முதல் பரிசு ராமர் ராமநாதபுரம், இரண்டாவது சரவணன் சின்ன ஓலைக்குடிப்பட்டி, மூன்றாவது சிவகாசி, நான்காவது காரைக்குடி, ஐந்தாவது மேலவளவு, ஆறாவதாக
போட்டுறேன் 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 பக்கத்துலண்ணே. போட்டுறேன் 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 போட்டு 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 அண்ணா போட்டு
ராமர், இரண்டாவதாக சின்ன ஓலைக்குடிப்பட்டி சரவணன், மூன்றாவதாக சிவகாசி, நான்காவது காரைக்குடி, ஐந்தாவது மேலவளவு, ஆறாவது வாடிப்பட்டி, ஆறாவது பரிசு வாடிப்பட்டி.
போட்டுறேன் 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 போட்டுறேன். இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் போயிடும் போயிடும்.
காரைக்குடியோ?
மூணாவது மூணாவது காரைக்குடி, நாலாவது சிவகாசி, நாலாவது சிவகாசி, அஞ்சாவது அவர் இந்த மேலவளவு சிவகாசி. சிவகாசி தான் அந்த சிவகாசி ராஜா நாலு பிள்ளை.
சரவணன் சின்ன ஓலைக்குடிப்பட்டி, மூன்றாவது பெரிய கடலூர் சிவகங்கை மாவட்டம்.
மொத்தமாக அள்ளி போட்டு வந்திருக்காங்க.
இரண்டாவது பரிசிற்கு சின்ன ஓலைக்குடிப்பட்டி சரவணன், மூன்றாவது காரைக்குடி, மூன்றாவது காரைக்குடி, நான்காவது சிவகாசி, நான்காவது சிவகாசி, மூன்றாவது காரைக்குடி, நான்காவது சிவகாசி, ஐந்தாவது வேலூர்,
நிற்க நம்ம ஓரம் நிற்கிறோம். அதான் அந்த பையன் வந்துட்டாப்ல. நீங்கள் போ நீங்கள் போங்க.
நாலாவது விருதுநகர் மாவட்டம். நான்காவது விருதுநகர் மாவட்டம்.
நான்கு சிவகாசி,
நான்கு சிவகாசி விருதுநகர் மாவட்டம்.
நான்காவதாக சிவகாசி, சிவகாசி விருதுநகர் மாவட்டம் நான்கு. அண்ணே அந்த டூ வீலர் அப்படியே நில்லுங்க, டூ வீலர் வெளியே தாண்டி போயிருங்க, அங்கே நிப்பாட்டாங்க, ஓரமா நில்லுங்க. ஐந்து மேலவளவு,
ஐந்து மதுரை மாவட்டம் மேலவளவு.
மேலவளவு ஏ கே போட்டோகிராபி.
ஐந்து மதுரை மாவட்டம் மேலவளவு.
முதல் பரிசு ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவது பரிசு சிவகங்கை மாவட்டம், மூன்றாவது பரிசு
முதல் பரிசு ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவது பரிசு சிவகங்கை மாவட்டம்.
வாடிப்பட்டி.
உள்ள லட்சுமிபுரம், நாமனூர் அருகாமையில் உள்ள லட்சுமிபுரம். அங்கிட்டு
நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்ட திருமணமான பெண்கள்
நேதாஜி, ராஜாஜி, ராஜாஜி.